ஹை ஃப்ரெண்ட்ஸ், அமமுக கூட்டணி நிலைப்பாடு பத்தி டிசம்பர் மாசம் முடிவு செய்யப்படும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறது பல கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கு. இத்தனை நாட்களா என்டிஏ கூட்டணியில இருந்து வர்றதா டிடிவி தினகரன் அவர்கள் பேசிட்டு வந்த நிலையில தான் திடீர்னு அவர் பேச்சுல மாற்றம் ஏற்பட்டதுக்கு விஜய் அவர்கள் காரணமா அப்படிங்கிற சந்தேகமும் அதிகரிச்சிருக்கு. 2026வது வருஷம் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாசங்கள் மட்டுமே இருக்கிற நிலையில டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரியான கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரமா மேற்கொண்டு வராங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் புதுசா களமிறங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய தலைமையில கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள், பெண்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஆதரவு அதிக அளவுல இருந்துட்டு வருது. அதனாலேயே 2006ல விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்தின தாக்கத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்துவாரு அப்படின்னு கணிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுக்கு 10ல இருந்து 15 வரைக்குமே வாக்கு சதவிகிதம் பெறலாம் அப்படிங்கிற கணிப்புகளும் வெளியாகிட்டு வருது. இத அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களும் ஆமோதிச்சிருந்தாரு. நிச்சயமா 2006ல விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்தின தாக்கத்தை விஜய் அவர்கள் ஏற்படுத்துவாரு அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து டிஎம்கே ஏடிஎம்கே மட்டுமே இல்லாம தேர்தல் நெருங்குறப்போ விஜய் அவர்கள் தலைமையில ஒரு அணியும் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு இடையில தான் நேத்து டிடிவி தினகரன் அவர்கள் பேசும்போது 2026 சட்டமன்ற தேர்தல்ல அமமுகவுடைய பலத்தை நிரூபிப்போம், டிசம்பர் மாசத்துல அமமுக தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அறிவிக்கும், அமமுக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் அப்படிங்கிறது அப்போதான் தெரியும், தொண்டர்கள் எதிர்பார்க்கிற கூட்டணி அமையும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மோடி அவர்கள் பிரதமரா வரணும் அப்படிங்கிறதுக்காக நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்தோம். ஆனா இந்த முறை கூட்டணி பத்தி நான் மட்டுமே தன்னிச்சையா முடிவெடுக்க முடியாது, நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அப்படின்னு சொல்லியிருக்காரு டிடிவி தினகரன் அவர்கள். டிடிவி தினகரன் அவர்களுடைய இந்த பேச்சு பாஜக ஏடிஎம்கே தொண்டர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இத்தனை நாட்களா தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக இருக்குது அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் பேசிட்டு வந்தாரு. அதுக்கேத்த மாதிரியே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டிடிவி தினகரன் கூட்டணியில சேர்க்கிற திட்டத்துல இருந்தாரு. அவருக்கு 4ல இருந்து 6 தொகுதிகளை ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் வெளியாச்சு. ஆனா திடீர்னு டிடிவி தினகரன் அவர்கள் இப்படி ஒரு ட்விஸ்டா கொடுத்திருக்காரு. அதுலயும் விஜய் அவர்கள் தலைமையில ஒரு அணி அமையும் அப்படின்னு சொன்ன 2 நாட்கள்ல டிடிவி தினகரன் அவர்கள் இப்படி பேட்டி கொடுத்திருக்கிறது பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலேயே ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை விடுத்து டிடிவி தினகரன் அவர்கள் விஜயோட இணைவாரோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. ஏற்கனவே ஓபிஎஸ் தரப்பும் விஜய் அவர்களோட பேசிட்டு வர்றதா சொல்லப்படுது. இதனாலேயே ஏடிஎம்கே தொண்டர்கள் அதிர்ச்சியில இருக்காங்க.